Hello friends,
நீங்கள் இதுவரைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் ஆடியோவுக்கு தந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றிகள். இதே போல தற்போது நான் கூறப்போகும் இதிகாசத்திற்கு அன்பும் ஆதரவும் தெரிவிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். மனித குலத்தின் மிக சிறந்த இதிகாசங்களில் ஒன்றாக கருதப்படும் மகாபாரதம் அர்ஜுனனின் தோழனாகவும் ஆசாரியராகவும் விளங்கிய ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதலுடன் நிகழ்ந்த அரண்யகால கதையாகும். இதிகாசம் வேத வியாசரால் இயற்றப்பட்டது. இது வெறும் யுத்த கதை அல்ல, மனித மனதின் ஆழங்களை ஆராயவும் ஒரு ஆன்மீக உந்துதலும் தர்மம் மற்றும் அதர்மம் இடையே நிலவும் நுண்ணிய வேறுபாட்டையும் வெளிப்படுத்தும் நூலாகும். மகாபாரதம் என்பது குற்றமும் நியாயமும் பாசமும் வெறுப்பும் வீரம், உறுதி, தியாகம் போன்ற அனைத்து மனித உணர்வுகளையும் தாங்கி நிற்கும் ஒரு காவியம். இதில் கூறப்படும் நிகழ்வுகள், பாத்திரங்கள் மற்றும் கலாச்சாரங்கள் இன்று வரை சமுதாயத்தின் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. மகாபாரதத்தின் சிறப்பை பற்றி அடுத்த ஆடியோவில் கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் RRG YouTube சேனலுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.